Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஜவ்வரிசியில மொறு மொறு vathal எப்படி செய்யலாம் தான் பார்க்க போறோம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி vathal செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி vathal நீங்க செஞ்சதே இல்லையா? உங்களுக்கான videos தான் இது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா வரும். நான் செய்யற மாதிரி vathal நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். videos skip பண்ணாம பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இதே மாதிரி முறையில நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம்.
இந்த javvarisi vathal பண்ணுறதுக்கு கால் கிலோ அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியில் ரெண்டு வகை இருக்குது, மாவு ஜவ்வரிசி ஒன்று, நைலான் ஜவ்வரிசி ஒன்று. இந்த மாதிரி vadagam பண்ணுறதுக்கு நைலான் ஜவ்வரிசியை விட மாவு ஜவ்வரிசி தான் எடுத்துக்கணும், அதுதான் கரெக்டாக இருக்கும். நல்லா வெந்து வரும், நமக்கு மாவாகி இருக்கும், vadagam பண்ணுறது கரெக்டாகவும் இருக்கும். நைலான் ஜவ்வரிசி வந்து ஃபுல்லாகவே கண்ணாடி பதத்தில் இருக்கும், அதனால் மாவு ஜவ்வரிசியை எடுத்துக்கோங்க. vadagam பண்ணுறதுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜவ்வரிசியெல்லாம் ஊற வச்சுக்கலாம். முதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா மார்னிங் ஏஞ்சி டக்குன்னு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வெயில் வரதுக்கு முன்னாடி செஞ்சிடலாம். நான் வந்து நைட்டு தூங்கும்போது இதை ஊற வச்சுட்டு நான் அப்படியே படுத்துட்டேன். மார்னிங் எஞ்சி இது எந்த அளவு ஊறி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணும்போது நம்ம காய்ச்சும் போது சீக்கிரமே நமக்கு வெந்து வந்துடும், ஈஸியாகவும் இருக்கும். இதில் நம்ம கொஞ்சம் பேஸ்ட்டாகவும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அதனால நல்லா ஊற வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு நைட் அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தட்டு போட்டு மூடி இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். மார்னிங் இது எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன். நம்ம போட்டிருக்க ஜவ்வரிசியோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா அப்படியே டபுளாக வந்துடும். அதனால் தண்ணி எக்ஸஸாகவே வச்சு ஊற வச்சுக்கோங்க. முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கும் ஜவ்வரிசி சேர்த்ததுக்கும் இப்போவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கே வித்தியாசம் தெரியும், எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. அதேமாதிரி தண்ணிக்கு மேலே வந்திருக்குது. இந்த மாதிரி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஜவ்வரிசி எல்லாமே கையில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டோம்னு நீங்கள் நினைக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு சீக்கிரம் வெந்து வந்துடும். அதே மாதிரி கட்டி கட்டியாக அதிகமாக இருக்காது, நல்லா உடச்சி விட்டுலாம். இதில் நான் கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு மிக்சியில் பாதி அரைச்சிக்க போகிறேன். மொத்தமாக பேனில் சேர்த்து வேக வச்சு அப்படியும் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி நீங்கள் போடும்போது அதிகமாக நமக்கு அந்த பபுள் பபுளாக இருக்காது ஜவ்வரிசி வடகத்தில். இல்லைன்னா அதிகமாக நமக்கு பபுள் பபுளாக இருக்கும். அதே மாதிரி மாவு அதிகமாக கம்மியாகவும் இருக்கும். ரொம்ப வந்து ஜவ்வரிசி மட்டும் தான் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிங்கன்னா நமக்கு அதிகமான வடகமோட கூழ் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம அரைச்சி நம்ம சேர்க்குறோம். அரைச்சதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அதே பவுலில் இதை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச உடனே திக் பேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்ச பேஸ்ட்டை கையால் அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் மிக்சிங் பவுலில் ஜவ்வரிசி, அதோடு சேர்த்துக்கலாம் இதையும்.
அரைச்சதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாச்சு. பெரிய ஒரு பேனாக எடுத்துகிட்டு வேக வைக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் நம்ம மாற்றிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஊற வச்ச தண்ணி திரும்பவும் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நான் வைக்க போகிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் மிக்சிங் பேனில், அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அது மேலே வச்சு இதே மாதிரி கையெடுக்காம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கையை எடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கட்டியே இல்லாமல் நமக்கு வரும். ஜவ்வரிசிலாம் வேக ஆரம்பிக்கும், டக்குன்னு பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். அதனால் கையெடுக்காமல் அந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக நமக்கு வந்து ஜெல்லி மாதிரி கலர் மாறும், அது வரைக்கும் இதை நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் ஃபுல்லாக நார்மல் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குக் பண்ணிக்கலாம். குக் பண்ண பண்ண பார்த்திங்கன்னா நம்ம கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். இந்த மாதிரி கொல கொலன்னு வரும். அப்படி வரும்போது திரும்ப கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். திரும்பி அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஜவ்வரிசி வடகத்துக்கு தண்ணி வந்து பார்த்து பார்த்து சேர்க்கணும் அவசியம் இல்லை, தாராளமாக தண்ணி சேர்க்கலாம். இது எல்லாமே நல்லா வெந்து வரணும். நம்ம வேக வைக்க வைக்க நல்லா கெட்டியாகும். அந்த அளவுக்கு இதை வேக வச்சு எடுக்கணும். முன்னாடிக்கு இப்போது பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு, உங்களுக்கே தெரியும். அந்த ரவுண்ட் ரவுண்டாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள் ஜவ்வரிசி, அது எல்லாமே நல்லா வெந்து வரணும். கரண்டியில் எடுத்துகிட்டு லைட்டாக கையால் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், அது உடையிற அளவுக்கு வெந்திருக்கான்னு. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் உடையாமல் உள்ளே வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கோங்க. ஸோ அதனால் பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இறக்கி வச்சுருங்க. ஜவ்வரிசி வந்து இன்னும் நல்லா வெந்து வரணும். அந்த கண்ணாடி பதத்தில் வரும். அந்த மாவு ஜவ்வரிசியாக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே. உப்பு நான் சேர்க்கவே இல்லை, இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இல்லைன்னா நீங்கள் லைட்டாக சால்ட் உப்பு கூட சேர்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோலே வச்சு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இதை வேக வைக்கலாம், ஒன்றுமே ஆகாது. லைட்டாக வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கவனமாக அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆஃப் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஆஃப் டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளாக்ஸ் எடுத்திருக்கேன், அது ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து சில்லி ஃப்ளாக்ஸ் யூஸ் பண்ணல, பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகாயை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து அரைக்கும் போது ஜீரகத்தை சேர்த்து ஒன்றா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போடும்போது ஜவ்வரிசி வடகம் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி போடும்போது இது ஒரு தனியாக டேஸ்ட் கொடுக்கும். வீட்டில் சில்லி ஃப்ளாக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா பரவாயில்ல, பச்சை மிளகாய் அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வேக வேக நல்ல ஜெல்லி மாதிரி வரும், கண்ணாடி பதத்து வரைக்கும் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்ல கலர் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி ஜவ்வரிசி நல்லா வெந்து வரணும். கையில் நசுக்கி பார்க்கும்போது அந்த மாதிரி வெந்து வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து vadagam பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் வெள்ளை துணியில் வச்சு ஊற்றிக்கலாம். வெள்ளை துணி தான் ஊற்றணும் கிடையாது, பிளாஸ்டிக் கவர் அந்த மாதிரி எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் சூடாக இருக்கும்போது ஊற்ற முடியாது பிளாஸ்டிக் கவரில். ஆனால் இதுவே நம்ம வந்து வெள்ளை துணியில் சேர்க்கும் போது லைட்டாக சூடாக இருக்கும்போது கூட வேஷ்டியில் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் ஒன்றுமே ஆகாது. இதுவே நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவரில் ஊற்றும் போது ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் சேருங்க. ஏன்னா அந்த பிளாஸ்டிக் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லிக்யூடாக இருக்கணும். இதை அப்படியே எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றிட்டு லைட்டாக கரண்டியில் வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இல்லைன்னா கரெக்டாக இருக்கணும், நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம்.
இந்த ஜவ்வரிசிலாம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கும், பேப்பர் மாதிரி இருக்கும், பார்க்கவே வித்தியாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஊற்றும் போது உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஹாட் வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நான் தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா வேக வச்சதுனால எனக்கு அள்ளி ஊற்றுறது கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நீங்கள் லைட்டாக ஹாட் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கரண்டியோ இல்லை ஸ்பூனோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதிகமாக பெருசாகவும் எடுக்காதீங்க, ஏன்னா கரெக்டாக இருக்கும். சின்ன சின்னதாக ஊற்றும் போது தான் நல்லா காஞ்சி வரும். பெருசாக ஆச்சுன்னா கொஞ்சம் நமக்கு லேட்டாக ஆகும். அதனால் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. javvarisi vadagam இந்த மாதிரி மெத்தடில் இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா போதும், அதிகமாக vadagam பண்ணியே நமக்கு டைம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி காலையிலே வந்துடணும். கொஞ்சம் லேட் ஆகிட்டாலும் அவ்வளோதான், மொட்டை மாடியில் உட்காந்ததெல்லாம் செய்யவே முடியாது. அதனால் சீக்கிரமே வந்துட்டு இதே மாதிரி டக்குன்னு காய்ச்சிட்டு மொட்டை மாடியில் இந்த மாதிரி காய வச்சுட்டு போயிடுங்க. ஒரு நாளே நல்லா காஞ்சிரும். மறுநாள் நம்ம இதை எடுக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி தெளித்து எடுத்துட்டு திரும்ப இன்னொரு நாள் காய வச்சுட்டு பொரிச்சு எடுத்துட்டா போதும். javvarisi vathal சூப்பராக ரெடியாகி வந்துடும். இப்போல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டே ரெண்டு நாளே அதிகம். இதுக்கு ஒரு நாளே போதும் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன். காஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி எடுக்கிறதுனால மறுநாள் நமக்கு தேவைப்படுது. சப்போஸ் நீங்கள் பிளாஸ்டிக் கவர்லேயே ஊற்றுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரே நாளே போதும், காஞ்சிரும், அன்றைக்கே பொரிச்சு சாப்பிட்லாம். எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரே நாள் போதும், நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா காயட்டும். அந்த துணியெல்லாம் மடங்காமல் இருக்கணும், இல்லை ஷேப் எல்லாம் மாறிடும். அதனால் பார்த்து கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க அடிக்கடி போய். துணி கார்னர் ஃபுல்லாக அங்கங்கே கல் வச்சுட்டு வந்தீங்கன்னா போதும், துணி மடங்கவே மடங்காது, நம்ம வச்ச மாதிரி அப்படியே இருக்கும். ஒரே நாளே இந்த vathal எந்த அளவுக்கு காஞ்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா காஞ்சிருக்கு, துணியில் நல்லா ஒட்டி இருக்குது. இதை அப்படியே எடுக்கக்கூடாது. லைட்டாக பின்னாடி பக்கமாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளித்து அப்படியே மெது மெதுவாக எடுத்திங்கன்னா போதும், சூப்பராக vathal வந்துடும் துணியை விட்டு. vathal மேலே மட்டும் தண்ணி தெளிச்சிடாதீங்க, வெளியில தான் தெளிக்கணும். உள்ளே தெளிச்சிட்டிங்கன்னா நமக்கு ஊறி போயிடும், எடுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஆனால் பின்னாடி பக்கமாக தெளிச்சிட்டிங்கன்னா முன்னாடி பக்கம் எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக லேயராக அப்படியே வந்துடும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா பிச்சு பிச்சு எடுத்திங்கன்னா போதும், அழகாக நமக்கு அந்த வேஷ்டியை விட்டு வந்துடும். காட்டன் துணி வேஷ்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் தான் நமக்கு ஒட்டாமல் நமக்கு அப்படியே வந்துடும். பிளாஸ்டிக் கவர்னால் டக்குன்னு நமக்கு மேலாப்பில் ஈஸியாக வந்துடும். இன்னும் கொஞ்சம் துணினாலும் நமக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் தெளித்து எடுக்கிறோம். இதை விட ஈஸியான மெத்தடில் யாருமே javvarisi vathal போடவே முடியாது. ரொம்ப ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. வத்தலை இதே மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். மறுநாள் வந்து வெயில இதே மாதிரி வச்சு நல்லா காய வச்சு எடுத்துருந்துருக்கேன். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம அந்த வத்தலை எடுத்து லைட்டாக ஒடிக்கும் போதே சறுக்குன்னு நல்லா மொறு மொறுன்னு ஒடிகிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் வந்து ஒடிக்க முடியல, ஹார்டாக இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் நாளும் கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா ஒடியுது, அந்தளவுக்கு காய வச்சுருக்கேன். இதை அப்படியே சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா போதும், மொறு மொறுன்னு javvarisi vathal ready. என்னோடய ஸ்டைலில் vathal ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பொரிச்சிட வேண்டியதுதான். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக vathal சேர்த்து பொரிச்சிங்கன்னா போதும், சூப்பராக பொரிஞ்சு வந்துடும்.
செம்மையாக பொரிஞ்சு வருது பாருங்கள். போட்டதுக்கு குவான்டிட்டி இப்போ பொரிஞ்சு வர்றதுக்கு எவ்வளோ வருது பாருங்கள். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது எந்தளவுக்கு கிறிஸ்பினஸாக இருக்குன்னு நான் உடச்சி காமிக்கிறேன், அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. என்னோடய ஸ்டைலில் ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் vathal செஞ்சு காமிச்சிருக்கேன் ஜவ்வரிசியில். இதே மாதிரி மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு உங்கள் வீட்டில் இதே மாதிரி vathal செஞ்சு சாப்பிட்லாம். எல்லா ரைஸுக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். எல்லா சாப்பாடுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வடை உங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு வேணான்னே சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ பிடிக்கும் இந்த vadagam. எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். வடகத்தை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும் போதே தூள் தூளாக உடையுது. அந்த அளவுக்கு மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்குது. நான் பண்ண மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே இதே மாதிரி vathal ரெடியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த vathal எந்த அளவுக்கு மொறுமொறு இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது vathal, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது, டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே மறக்க மாட்டீங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.